ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆகாரத்ரய சம்பன்னாமரவிந்த நிவாசினி அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தேஹ வரதவல்லபாம். மாதாபிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யசனகுலபதேர்வகுலாவிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னாம். ஸ்ரீநகர்யாம் மகாபுர்யாம் தாம்ரவன்யுத்தரே தடே ஸ்ரீதிந்திரிணீ மூலதாம்னே ஷடகோபாய மங்களம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்மாழ்வாருடைய வைபவம், அந்த வைபவங்களிலே அவருடைய அவதார சிறப்பு, அந்த அவதார நோக்கமாக அருள் கொண்டாடும் அடியவர் என்புற அருளினான் அவ்வரு மறையின் பொருள். அந்த அருமறைகளை அருளினான், எய்தற்கரிய மறைகளை ஆயிரம் இன்தமிழால் பாடினான். அப்படி பாடிய அந்த நம்மாழ்வாரை சுவாமி மணவாள மாமுனிகள் மிகவும் பறக்க பேசி அந்த நாளையும் உண்டோ வைகாசி விசாகத்துக்கொப்பொரு நாள், உண்டோ ஷடகோபற்கொப்பொருவர், உண்டோ திருவாய்மொழி கொப்பு தென்புருகை கொண்டோ ஒரு பார்த்தனில் ஒக்குமோ என்று அதன் மேன்மையை கூற அதிலிருந்து ஒரு சில திவலைகளை நாம் அனுபவிக்க பெற்றோம். இன்றைய தினம் நம்மாழ்வார் அருளி செய்த மூன்றாவது பிரபந்தமான பெரிய திருவந்தாதி, அதிலிருந்து ஒரு சில திவலைகளை அனுபவிக்கலாம். சுவாமி நம்மாழ்வார் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி ஆகிய நான்கு பிரபந்தங்களை நமக்காக அருளினார். அதுதான் அவருடைய அவதார நோக்கம் அப்படிங்கிறத நாம ஏற்கனவே அனுபவித்தோம். இது நாலுமே வேதங்களின் சாரம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த இன்று அனுபவிக்கக்கூடிய இந்த பெரிய திருவந்தாதி அதர்வண வேதம், அதனுடைய சாரத்தினை கொண்டுள்ளது. ஏற்கனவே பார்த்த ரிக், யஜுர் அந்த இரண்டு வேதங்களை தமிழ்படுத்தி அதனுடைய சாரங்களை திருவிருத்தம் திருவாசிரியமாக நமக்கு சாதித்தருளினார் சுவாமி நம்மாழ்வார். திருவந்தாதி, திருவந்தாதினா என்ன முதல்? அந்தாதி, அந்தாதினா என்ன? அதுக்கப்புறம் திருவந்தாதி, பெரிய திருவந்தாதி. அந்தாதின்றது அந்த கடைசியா வரக்கூடிய அந்த பதம், அந்த ஒரு பதம். அந்த பதமானது என்ன பண்றது? அந்த பதத்தை மறுபடியும் அடுத்த பாசுரத்தினுடைய முதல் பதமாக கொண்டு எழுதப்படுவது அந்தாதி. நிறைய அந்தாதிகள் இருக்கு. நம்ம கூட ஆழ்வார்கள் அருளிய பலவித பாசுரங்களையும் பார்க்கிறோம். அதுலயும் முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, நான்முகன், இப்படி திருவந்தாதிகள் அந்த கடைசி அந்த பதமும் முதல் பதமும் ஒரே பதமாக இருக்க பாடப்படுவதுதான் திருவந்தாதி அப்படின்னு சொல்லப்படுறது. திருவந்தாதி நிறைய பல வகைகள், தொண்ணூற்றாறு வகை பிரபந்தங்கள்ல அதுவும் அந்தாதின்றது ஒண்ணு. வந்து பதிற்றந்தாதி, நூற்றந்தாதின்னு நிறைய வகைகள் இதுல இருக்கு. பத்து வெண்பா, அந்த பத்து கட்டளை கலித்துறையினால பாடப்படுவதுதான் அந்தாதி தொடையப்படுவது, அதாவது பற்றந்தாதி அப்படின்னு பெயர் பெறுகின்றது. அப்படிப்பட்ட அந்தாதிகளிலே இது ஒரு விதமான ஒரு அந்தாதி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட திருவந்தாதி இதை ஏன் பெரிய திருவந்தாதி அப்படின்னு சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, பெருசா இருக்குமோ, பெரிய திருவந்தாதின்றதுனால பெருசா இருக்கிறதுனால பெரிய திருவந்தாதி அப்படின்னு வழங்குறாளோ அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. நம்ம வாழ்க்கையில நடைமுறையில பாருங்க, பெரிய அப்படின்னு எதை சொல்லுவோம்? ஒண்ணு உருவத்துல. இப்ப பாருங்க, இமயமலை பெரிய மலை, அப்போ அது பெரியது அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா இப்ப மனிதர்கள் அப்படி எடுத்துட்டா அவர் பெரியவர், அவர் பெரிய ஆள் அப்படின்னு சொன்னா எதை சொல்லுவோம்? உருவத்தை வச்சு சொல்றோமா? ஒரு சிலர் இருக்கலாம், உருவத்தை வைத்தும் பெரியவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது அந்த அளவுக்கு சிறந்ததா அப்படின்னா தெரியல. ஆனா குணங்கள், அவர் பெரியவர் அப்படின்னு சொல்லும்போது அவர் குணத்தினால் பெருமை அடைந்தார், பெரிய குணத்தினை உடையவர், அவர் பெரியவர், பெரிய மனிதர் அப்படின்னு ஒரு சிலரை பார்ப்போம். நல்ல பரந்த மனசு இருக்கு, ஈகை குணம் இருக்கு, எல்லாருக்கும் ஹிதமே பண்ணுகின்றார், நல்லதே பண்ணுகின்றார், அவரை ஊரே போற்றுகின்றது. அப்போ அவரை பத்தி சொல்லும்போது என்ன பெரிய சொல்லும்போது பெரிய மனிதர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவருடைய குணத்தினால் அவர் பெரிதாக இருக்கின்றார் அப்படிங்கிறது நன்னாவே புலப்படுது. அப்போ இங்க திருவந்தாதியை, இந்த திருவந்தாதி நம்மாழ்வார் அருளி செய்த அந்த திருவந்தாதி பெரிய திருவந்தாதி அப்படின்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது, எண்ணிக்கையினால் பெருசா இல்ல, எண்பத்தி ஏழு பாசுரங்கள், எண்பத்தி ஏழு திவ்ய சூக்திகளைத்தான் கொண்டுள்ளது. பிரபந்தங்களிலேயே இருக்கக்கூடிய திருவந்தாதிகள் நூற்றந்தாதிகளாக இருக்கின்றன. நூறு பாசுரங்களை நூறு திவ்ய சூக்திகளை கொண்டிருக்கின்றன. அந்த ஆழ்வார்கள் அருளியது, முதல் ஆழ்வார்கள் அருளியதெல்லாம் பார்க்கும்போது அந்தாதிகள் தான். அதுவும் அந்த அந்தாதிகள்லாம் பார்க்கும்போது பெருசா இதை விட எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கின்றது. அப்ப எண்ணிக்கையில இது சின்னதா இருக்கு, ஆனா ஏன் இதை பெரிய திருவந்தாதி அப்படின்னு சொல்றா அப்படிங்கிறத நோக்க வேண்டியது. அப்போ ஏதோ உள்பொருள் இதில் மறைந்திருக்கின்றது. நம்ம பார்த்த மாதிரி குணத்திலே அவன் பார்க்கும்போது அந்த குணத்தில் பெரிதாகவும் உருவத்தில் சிறிதாகவும் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கும்போதும் ஆனா பெரியவர் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரிதான் இதுவும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பொருளானது மிகப்பெரிய பொருள், எம்பெருமானை பற்றி சொல்லக்கூடிய அந்த அதிகமான அவனுடைய குணங்களை சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் இது பெரிய திருவந்தாதி எனப்படுகின்றது. பாருங்க, கூரத்தாழ்வான் ராமானுஜனுடைய கூடவே இருந்த முதல் சிஷ்யர்.
இந்த கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர் பட்டர் ஸ்ரீரங்கத்துல இருந்துட்டு இருக்கா. பட்டர் சின்ன குழந்தையா இருக்கார். இந்த சின்ன குழந்தையா இருக்கக்கூடிய அந்த பட்டர் மிகவும் ஞானி. குழந்தையிலேயே விளையும் பயிர் முளையிலே தெரியும்னுவா. பட்டர் வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போதே நிறைய பாசுரங்கள் அதுல வந்து சந்தேகங்களை கேட்பாராம். சின்ன குழந்தையா இருக்கும்போதே பாசுரத்துல இருக்கக்கூடிய சந்தேகங்களை. அப்படி ஒரு நாள் அவர் என்ன கேட்கிறார், குழந்தையா இருக்கக்கூடிய அந்த பட்டர் பார்த்து பெரியவாளை பார்த்து கேட்கிறா, உருமோ பாவியனுக்குன்னு ஒரு பாசுரம் இருக்கு திருவாய்மொழியில, அதுல என்ன இருக்குன்னா சிறுமாமணிசராய் என்னை ஆண்டார் இங்கே தீயவே அப்படின்னு இருக்கு. சிறுமாமணிசர் அப்படின்னா என்ன அப்படின்னு, சிறுமாமணிசர், சிறுனா என்ன, சின்ன மனிதர், மாமனிதர் பெரிய மனிதர். அது என்ன ரெண்டுத்தையும் ஒன்னா, அதாவது எதிரெதிர் பதம், சின்னது பெரியது, அந்த ரெண்டுத்தையும் என்ன பண்ண ஒரே பதத்துல நம்மாழ்வார் அமைத்திருக்கின்றார். சிறு மாமனிசராய், சின்னது பெரிய, சிறிய மனிதர் பெரிய மனிதர், அப்படிப்பட்டவராக திகழ்கின்றார் அப்படின்னு கேட்க பழம் கூரத்தாழ்வான் கிட்ட பட்டர் கேட்கிறார். கேட்கும்போது அவருக்கு இன்னும் சமாசிரமெல்லாம் ஆகல, வேத இதெல்லாம் சொல்ல முடியாது, அதனால எளிமையா சொல்ல வேண்டும் அப்படின்றதற்காக கூரத்தாழ்வான் ஒரு பதில் சொல்றார். இங்க பாரு, அங்க எம்பார் இருக்கார். எம்பார் எப்படி இருக்கார்? திருமேனி சிரித்திருக்கின்றது. முதலியாண்டான் திருமேனி சிரித்திருக்கின்றது. இவெல்லாம் சின்னவாதான், ஆனா அவ சின்னவாளா இல்லையே. ஏன் சின்னவா இல்ல? அவர்களுடைய ஞானம் என்ன மாதிரி இருக்கு. அருளாள பெருமானார் எம்பெருமானார் இருக்கார். அவருடைய ஞானம் எப்படிப்பட்டது? மிகப்பெரியது. ஆனா உருவம் திருமேனி சிறியதாக இருக்கின்றது. அவரை தான் இங்க வந்து பாசுரத்துல நம்மாழ்வார் சொல்லியிருக்கார், சிறுமா மனுஷர்னா அருளாள பெருமானார் பெருமானார் நினைச்சுக்கோ. ஏன்னா அவருடைய திருமேனி சிரித்திருக்கின்றது, ஆனால் ஞானமோ பெருத்திருக்கின்றது. அதைத்தான் நம்மாழ்வார் என்ன பண்ணார், சிறுமா மனுஷர் அப்படின்னு சொன்னார். அப்படிங்கிறத கூரத்தாழ்வான் பட்டருக்கு புரிய வச்சாராம். அந்த குழந்தைக்கும் அந்த குழந்தைக்கு வந்த முதல்ல சந்தேகம் எவ்வளவு மகத்தான சந்தேகம். சிறுமாமனிசர்ன்றது நம்ம படிக்கும்போது நமக்கு தோன்றதோ இல்லையோ அந்த குழந்தைக்கு தோன்றிருக்கு. அதை கூரத்தாழ்வான் விளக்கிய விதம் இன்னும் அபாரமானதாக இருக்கின்றது. அப்போ அதுல இருக்கக்கூடிய உண்மை பொருள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மாழ்வார் போன்ற, அதாவது நம்மாழ்வார் தன்னை தாழ்மையாக நினைத்துக் கொண்டு அதுல சொல்றார், நித்திய சூரிகள்லாம் இருக்கா, எங்க வைகுண்டத்திலேயே இருக்கக்கூடிய நித்திய சூரிகள், அந்த முக்தர்கள் இருக்கின்றார்கள். அவெல்லாம் என்ன பண்ணா நிறைய அங்க நிறைய ஞானம் கொண்டு எம்பெருமானை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நானும் அனுபவிக்கிறேன், நான் என்ன சிறுமா மனுஷர், அங்க வடிவம் சிரித்திருக்கக்கூடியது, ஆனா மனிதர்னு பார்க்கும்போது சிரித்திருக்கக்கூடியது, ஆனா எம்ப நம்மாழ்வாருடைய ஞானமானது எப்படி இருக்கு, பெருத்திருக்கின்றது. அப்புறம் ஞானியர்களுக்குள்ள அந்த ஞானம் அவர்கிட்ட இருக்கின்றது அப்படிங்கிறத இங்கு காட்டப்படுகின்றது.
இப்போ திருவந்தாதி, திருவந்தாதின்றது அந்தாதிகளாக இருக்கக்கூடியது. பெரிய திருவந்தாதின்னு ஏன் சொல்லப்படுறதுன்னா மற்ற அந்தாதிகளை இருப்பதை விட இதனுடைய ஞானம், அதில் இருக்கக்கூடிய அந்த செறிவு, பொருள் செறிவு, சொற்சுவை, பொருட்சுவை எல்லாமே இதுல என்ன இருக்கு அதிகம், மற்ற அந்தாதிகளை விட அதிகமா. அதுக்காக மற்ற அந்தாதிகள், அதுவும் முதல் இப்ப ஆழ்வார்கள் அருளிய முதல் அந்தாதி, இரண்டாம் அந்தாதி, திருவந்தாதி எல்லாம் வந்து குறைச்சல் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. எல்லாவற்றையும் விட மேன்மையாக ஆழ்வாரே யாரு? பிரபன்ன ஜனகூடஸ்தர், ஆழ்வார்களின் தலைவர். அவர் அருளிய பிரபந்தமான இந்த பெரிய திருவந்தாதி பொருளிலும் சுவையிலும் அதிகமாக இருக்கின்றது மற்ற பிரபந்தங்களை காட்டிலும், மற்ற அந்தாதிகளை காட்டிலும். அதனால இதற்கு பெரிய திருவந்தாதி அப்படின்னு பெயர் வழங்கப்படுகின்றது அப்படின்றது ஒரு பொருள், ஒரு பக்கம். இது இல்லாம இன்னொன்றும் இருக்கின்றது. இதில் நம்மாழ்வார் தன்னுடைய பெருமையை பேசுகின்றார். நாம இல்லாம பேசுவோம், எங்க போனாலும் என்ன பண்ணுவோம், தற்புகழ்ச்சின்றது இருந்துதான் இருக்கும். யாராவது ஏதாவது சொன்னான்னா என்ன பண்றோம், நான் இப்படி பண்ணேன், நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு தன்னை பற்றி அனைவருமே பேசுவோம். நம்ம பத்தி பேசுறதுன்னா நமக்கும் ஒரு சந்தோஷம், பரவாயில்ல நம்மளை பத்தி எல்லாரும் நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு. இங்க நம்ம ஆழ்வாரும் அதை பண்ணார். ஆனா நம்ம மத்தவா கிட்ட போய் நம்ம பத்தி சொன்னோம்னா யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, யாரும் கேட்கவும் போறதில்லை, அதை பெருசா எடுத்துக்கவும் போறதில்லை. இவன் என்ன தற்பெருமை பேசிட்டு இருக்கான் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவா. அப்போ நம்மாழ்வார் அவருடைய பெருமையை குறித்து பாசுரத்திலே அமைக்கின்றார். அதை எல்லாரும் கொண்டாடுறோம். ஏன் கொண்டாடுறோன்றது அது அர்த்தம் தெரியும் போது புரியும். நம்மாழ்வார் யார்? அந்த அழகிய நம்பி, அவரே பெருமானே ஆவேசமாக கொண்டு அந்த அவதாரத்தை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். தன்னை தானே துதித்து என்ன பண்றார் நம்மாழ்வாரே பெருமாள் அவரே வந்து பாசுரங்களை எழுதுகின்றார். தன்னை தானே தானே வந்து தன்னையே துதித்துக் கொள்ளுகின்றார். தன்னை தானே துதித்து எப்படிப்பட்ட ஒரு பெருமை யாருக்காவது உண்டானா? யாருக்குமே கிடையாது. யாருக்காவது இந்த பெருமை வருமா? எந்த ஆழ்வார்களுக்கும் கூட கிடையாது. அப்போ நம்மாழ்வாருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பெருமை. அப்படிப்பட்ட அந்த நம்மாழ்வார் தன்னை பற்றி இந்த இந்த பெரிய திருவந்தாதியில் பேசுகின்றார். என்ன பேசுகின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பாசுரம், பெரிய திருவந்தாதியில எழுபத்தி ஐந்தாவது பாசுரம். புவியும் இருவிசும்பும் நின்னகத்த நீ என் செவியின் வழி புகுந்து என்னுள்ளாய். நீ எப்படி பிரியும் புவியும் விசும்பகத்தும் உங்ககிட்டதான் இருக்கு. இந்த உலகத்து முழுவதும் யார்கிட்ட இருக்கு? இந்த உலகமே உன் உனக்குள் அடக்கம். உலகமுண்ட பெருவாயன் இல்லையா? இந்த உலகத்தையே தன்னுள்ளே அடக்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் புவியும் இருவிசும்பும் நின்னகத்த நீ, அப்படிப்பட்ட நீ இந்த உலகத்தையே உனக்குள்ள வச்சுருக்க. அப்படிப்பட்ட நீ என்ன பண்ண தெரியுமா? என்னோட செவியின் வழி புகுந்து என்னுள்ளா. நீ செவி வழியா உள்ள புகுந்து என்னோட நெஞ்சத்துக்குள்ள வந்துட்ட. அவிபின்னி யான் பெரியன் நீ பெரியர் பெரியை என்பதனை யார் அறிவார்?
இதுல இருந்தே தெரியுது நான் தான் பெரியவன், உன்னை விட நான் பெரியவன். நீ என்ன பண்ற? நீ பெரியவன், இந்த உலகத்தையே தன்னுடைய வாயிலே அடக்கி கொண்டிருக்கக்கூடியவன். இந்த உலகமே எவ்வளவு பெரியது, அந்த உலகம் முழுவதையும் தன்னுள்ளே அடக்கி கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் எவ்வளவு பெரியவனாக இருப்பான். அப்படிப்பட்ட பெருமானை காட்டிலும் நான் பெரியவன். யாரு? நம்மாழ்வார் பெரியவர். ஏன், எதனால நான் பெரியவன் சொல்றேன்? நீ என்ன பண்ண, என்னோட செவி புகுந்து என் மனசுக்குள்ள வந்துட்ட, உன்னையே நான் தாங்கிட்டு இருக்கேன், உன்னை நான் தாங்கிட்டு இருக்கேன், உனக்குள்ளதான் இந்த உலகங்கள்லாம் இருக்கு. அப்ப யார் பெரியவர்? நான் தானே பெரியவன், உன்னை விட நான் பெரியவன் இல்லையா அப்படின்னு இந்த பாசுரத்துல அவ்வளவு அற்புதமாக சொல்லுகின்றார். புவியும் இரு விசும்பும் நின்னகத்த நீ என் செவியின் வழி புகுந்து என்னுள்ளாய் அவிவின்னி யான் பெரியன் நீ பெரிய என்பதனை யார் அறிவார் ஊன் பருகு நேமியாய் உழு அப்படின்னு எழுபத்தி ஐந்தாவது பாசுரத்தில் அற்புதமாக எம்பெருமான் என்ன சொல்றார்? மகதோ மகியான், பெரிய வஸ்துவை காட்டிலும் மிக ஒரு வஸ்து பெருசு. எப்படி தெரியும் பெரிய வஸ்துன்றது? ஏன்னா இந்த உலகங்கள் அனைத்தையும் அது கொண்டுள்ளது. வேதத்துல சொன்னதுதான் மகதோ மகியான். அந்த என் பெரிய வஸ்து எப்படி இருக்கு? இந்த உலகத்தையே தன்னுள் உட அடக்கி கொண்டிருக்கின்றது. அப்போ என்ன ஆகும்? பெருமான் பெரியவன். ஆனா இந்த பெருமானையே நான் என்னுடைய இதயத்திலே கொண்டிருக்கின்றேன். அப்ப என்ன பண்ணணும்? உன்னை விட நான் பெரியவன் அப்படின்னு தன்னை தன்னை மேம்படுத்தி பேசிக்கொண்டார். நான் தன்னை பெரியவன் என்று பேசி பேசியதனால் இந்த அந்தாதிக்கு என்ன பேரு? பெரிய திருவந்தாதி அப்படின்னு இது வழங்கப்படுகிறது அப்படின்றத இன்னொரு காரணத்தையும் பெரியவர்கள் நமக்கு காட்டுகின்றார்கள். ஆழ்வார் முதல் பிரபந்தம் திருவிருத்தம். அப்போ திருவிருத்தத்துல என்ன பண்ணார்? தன்னோட கண்ணுக்கு இலக்காக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை, தன் தனக்கு மட்டுமே தெரிவித்து கொண்டு இருக்கக்கூடிய எம்பெருமானை பார்த்து உன்னை நான் அனுபவிக்கணும், தேவரீரை அனுபவிக்கணும். ஆனா இடையூறா என்ன இருக்கு? இந்த தேகம் இருக்கு. இதை தொலை இதை வந்து என்ன பண்ணும்? இதை தொலைத்து இதுல இருந்து விடுபட்டு இந்த சம்சார ரசப இந்த இந்த இதுல இருந்து நிவிருத்தியை வந்து கேட்கிறார் எம்பெருமான் கிட்ட. பார்க்க பார்த்த உடனே எம்பெருமான் என்ன பண்ணார்? எதற்காக உன்னை அவதாரம் செய்ய வைத்தேன்? இங்க நாட்டுக்கு இந்த நிறைய சாமானிய மக்கள் எல்லாரும் திவ்ய பிர திவ்ய பிரபந்தங்களை கொண்டு அவர்களை தேற்ற வேண்டும், எல்லா ஞானத்தையும் கொடுத்து இது பண்ணணும், அதற்காகத்தான் உன்னை படைத்தேன், அதனால நீ இங்கேயே தான் இருக்கணும், இன்னும் பிரபந்தங்களை எழுதணும்னு. அதனால அவரை அவருடைய அவர் கேட்டதை கொடுக்கவில்லை. அப்போ பொய் நின்ன ஞானமும் பொல்லாவொழு புழு அழுக்குடம்பும் இன்னின்ன நீர்மை இனியாமுறாமைன்னு கேட்டபோது எம்பெருமான் அவருடைய பிரார்த்தனைக்கு செவி சாய்க்கவில்லை. நம்மாழ்வாருடைய பிரார்த்தனையை செவி சாய்க்கவில்லை.
சரி, அதுக்கு அடுத்தது என்ன பண்ணார்? கேட்டார், என்ன பண்ண போற வைகுண்டத்துக்கு வந்து? உன்னை அனுபவிக்க போகிறேன், உன்னுடைய குணம் ரூபம் அனைத்தையும் நான் அனுபவிக்க வேண்டும், அதை வைகுண்டத்துல வந்து அதுதான் அனுபவிக்க போறேன், அது வேணும் அப்படின்னு கேட்கிறார். கேட்கும்போது அங்க வந்து என்ன, நீ இங்க வந்த காரணங்கள்லாம் நிறைவேறணும், அதனால இங்கேயே உனக்கு கொடுக்கிறேன், குணானுபவம் கொடுக்கின்றேன் அப்படின்னு எல்லா குணங்களையும் அது பண்ண உடனே என்ன பண்ணார்? அவருடைய சந்தோஷ மிகுதியினால் அதனால என்ன பண்ணார்? திருவிருத்தத்தினை கொடுத்தார். நம்மாழ்வார் திருவுள்ளம் அந்த குணங்களை எல்லாம் உள்ளே கொண்டு அதையே திருவிருத்தமா வெளியே வெளியிட்டு அருளினார் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ அந்த ரெண்டு பிரபந்தம் ஆயிடுத்து. இது பெருமாளை அனுபவிக்க வேண்டும், அவருடைய ரூப குணங்களை அனுபவிக்க வேண்டும். எப்ப அனுபவம் வரும்? எப்போ ஒரு பொருளை நாம் அனுபவிக்க வேண்டும் முடியும்? ஏதாவது ஒரு பொருள் மீது ஆசை இருக்க வேண்டும். அந்த ஆசை வந்து பண்ணணும், கரை புரண்டு ஓடணும். அதுல ரொம்ப ஈடுபாடு இருந்தாதான் அதை நன்றாக அனுபவிக்க இயலும். அப்ப என்ன பண்ணணும்? ஆசையினை ஏற்படுத்த வேண்டும். எம்பெருமான் கிட்ட எப்படி ஆசை ஏற்படுத்துகின்றது? அதைத்தான் இந்த திருவந்தாதியிலே எம்பெருமான் நம்மாழ்வார் வெளியிட்டு அருளுகின்றார் ஆசையினை. நம்மாழ்வாருடைய இந்த நான்கு பிரபந்தங்களை பெரியவர்கள் அழகா காஞ்சி சுவாமி சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். என்னன்னா, ராமன் ராமன் என்ன பண்ணார்? தசரத சக்கரவர்த்தியினுடைய ஆக்ஞைக்கு இணங்க கைகையினால் காட்டிற்கு அனுப்பப்பட்டார். காட்டுக்கு போயிடுறார். ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூன்று பேரும் என்ன போயிடுறா? காட்டுக்கு போயிடுறா. அப்போ மாமன் வீட்டு மாதுள கிரகத்திற்கு சென்று பரதனை அயோத்திக்கு அழைத்து வருகின்றார்கள். அழைத்து வந்தாச்சு. இப்ப பரதன் நாட்டுக்கு வந்தாச்சு. நாட்டுக்கு வந்தவொடனே என்ன பண்ணணும்? அவனை அரசனாக்க வேண்டும். அரசனாக்கணும். உள்ள நுழையிறான். நுழையும் போதே கைகை பரதனை பார்த்து, ஹே ராஜன், ஆஹா அரசனே நினைச்சா. கைகை என்ன நினைச்சா? ராஜன்னு சொன்னவன பரதன் எப்படி சந்தோஷப்பட போறான், இந்த நாட்டுக்கு ராஜா அவன் இப்போ அயோத்திக்கு ராஜா ஆக போறான் அப்படின்றதுக்காக ஹே ராஜன் அரசனே அப்படின்னு அழைக்கிறான். அதை கேட்ட உடனே பரதன் சந்தோஷப்பட்டானா? இல்லவே இல்லை. ஐயோ இந்த நிலைமை வந்துடுத்தே, எனக்கு சங்கடமா இருக்கே அப்படின்னு அவன் அந்த நிலைமையை நினைத்து தனக்கு இவ்வளவு பே பேரதிர்ச்சியான ஒரு சம்பவம் நடந்து விட்டதே அப்படின்னு நினைச்சு அப்படியே குமுங்குறார். ஒண்ணுமே என்ன பண்றதுன்னு தெரியல, தன்னுடைய நிலைமை என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த நிலைமைதான் ஆழ்வாருக்கும் இருந்தது. அப்பதைத்தான் திருவிருத்தத்திலே வெளியிட்டருளினார். அப்புறம் என்னாச்சு? பரதன் அனைவரையும் கூட்டுன்னு இருப்பான். கூட்டன் போயிட்டு சித்திரகூடத்துல இருக்கக்கூடிய ராமனெம்பெருமானை சென்று தரிசனம் செய்து அவனை மீட்டு மறுபடியும் அயோத்திக்கு அழைத்து வர வேண்டும். அழைத்து வந்து மறுபடியும் ராஜா வாக்கணும் அப்படின்னு பரதன் என்ன பண்றான்? எல்லாருடனும் எல்லா பரிஜனங்களுடனும் கிளம்பி போறான். எங்க? சித்திரகூடம் செல்லுகின்றான். சித்திரகூடம் போகும்போது அந்த பரதனோட நெஞ்சில என்ன தவிப்பு இருந்தது? ஐயோ என்ன நினைப்பானோ, அண்ணா என்ன நினைப்பானோ, நான் இப்படி பண்ணிட்டேன் நினைப்பானோ, என்ன தப்பா நினைப்பானோ அப்படின்னு அவருடைய தவிப்பு, பரதாழ்வானுடைய தவிப்பு எப்படி இருந்ததோ அந்த ராமனையே நினைத்து கொண்டிருந்தான். ராமனுடைய ரூபங்களையும் சௌந்தரியங்களையும் அவர் என்ன பண்ணுவாரோ, காட்டுல போய் என்ன பண்ணுவார், இந்த அவ்வளவு மிருதுவாக இருந்தக்கூடிய அந்த அண்ணா, அவ்வளவு நல்ல குணவானாக இருக்கக்கூடிய அண்ணா காட்டில் சென்று என்ன செய்வார், தவிக்கிறார் பரதன். அந்த தவிப்பு தான் என்ன திருவாசிரியமாக வெளியிட்டருளினார் நம்மாழ்வார். அடுத்தது எல்லாம் எடுத்து அங்க போயிட்டு ரா ராமன் சொல்லிட்டான், இல்ல அதே மாதிரி வரக்கூடாது, பித்ருவாக்கிய பரிபாலனை மிகவும் முக்கியம், அவசியம், அதனால நிச்சயமாக நான் காட்டிற்கு சென்றே ஆக வேண்டும், போயிட்டு நான் சீக்கிரமே வந்துடுறேன், நீ இந்தா பாதுகையை வச்சுக்கோ, பாதுகையை வச்சுன்னு அரசாண்டு கொண்டிரு அப்படின்னு பரதனை திருப்பி அனுப்பி விடு விடுகிறான். பரதன் திரும்பி வரான். வந்தவன் அரியாசனத்துல அமர்றானா? இல்ல, அந்த பாதுகையினை அரியாசனத்தில் அமர்த்தி தான் சாட்சியாக இருந்து கொண்டு நந்த கிராமத்திலே இருந்து கொண்டு பதினான்கு வருஷம் ஆசையை வளர்த்துக்கிறான். என்ன மாதிரி ஆசை, நாம் மீண்டும் எப்போது நான் பெருமானை அடைவேன், பெருமான் கூட நான் சேர்ந்திருக்கக்கூடிய நாள் எது, ராமனுடன் சேர்ந்திருக்க வேண்டுமே அப்படின்னு மனசு அப்படியே உருகி கொண்டிருக்கின்றான் பரதன். எதையும் சாப்பிடல, குடிக்கல. ஆழ்வார் எப்படி பரதனுடைய நிலைமை இருந்தது அப்படின்னு ஆண்டாள் சொல்லும்போது கூட, காத்தால யாராவது அவன் தீர்த்தாமாடுவதற்காக ஆற்றிற்கு சென்றான், பார்த்து இந்த படுபாவிதான் ராமன் அமிச்சுட்டான்னு கேட்டுருவாளோன்னு விடிய காத்தாலேயே இருட்டாக இருக்கும் போதே சென்று அந்த ஆற்றில் சென்று குளித்து விட்டு நீராடி விட்டு சீக்கிரமா உள்ள வந்துருவாராம் பரதாழ்வான். அந்த அளவுக்கு தவித்துக் கொண்டிருந்தான், எப்போது எம்பெருமானை ராமனை அடைவோம். அந்த நிலைமையில்தான் ஆழ்வாரானவர் இந்த பெரிய திருவந்தாதியை வெளியிட்டருளினார். பெருமாள் எப்போது திருவயோத்திக்கு வந்துடுறார், திருவயோத்திக்கு எழுந்தருளி இருக்கின்றார். அங்கு பட்டாபிஷேகம் ஆறுகின்றது. அந்த பட்டாபிஷேகம் அந்த பரதனும் இந்த சுரூபமான அந்த பேரு பெறக்கூடிய அந்த இதுதான் திருவாய்மொழியாக ராம பட்டாபிஷேகம். அந்த திருவாய்மொழியாக ஆழ்வார் பெரும் பேரு, எப்படிப்பட்ட பேறு பெறுகின்றார் ஆழ்வார், இந்த பரதன் எப்படிப்பட்ட உயர்ச்சியினை அடைந்தான் அப்படிங்கிறத திருவாய்மொழியில் ஆழ்வார் நமக்கு காட்டினார் அப்படிங்கிறத பெரியவர்கள் அவ்வளவு அற்புதமாக அந்த அருளி செயலுக்கு நாலாயிரத்திற்கும் ராமாயணத்திற்கும் உள்ள தொடர்பினையும் காட்டுகின்றார்கள். இந்த பிரபந்தத்திற்கு மற்றும் ஒரு சிறப்பு என்னன்னா தனியன். இந்த தனியனை அருளியது யாருன்னா பகவத் ராமானுஜர். ராமானுஜர் இதுல இந்த பிரபந்தத்துல எப்படி ஆழ்வாரானவர் தன்னுடைய நெஞ்சை பார்த்து சொல்லுகின்றார். தான் தன்னுடைய நெஞ்சு நெஞ்சு வந்து பெருமாளை சேவிக்க கடகடான்னு கிளம்பி போறதாம், வேகமா போறதாம். அப்போ நெஞ்சே எங்க போற அப்படின்னு கேட்கிறார். நான் ஆழ் நான் பெருமாளை அனுபவிக்க போறேன், நானும் வரனே அப்படின்னா எனக்கும் ஒரு விருப்பம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, உங்களோட விருப்பம் வந்து என்னோட விருப்பத்துக்கு விரோதமாக இல்லாவிட்டால் நான் கேட்கின்றேன் அப்படின்னு அந்த நெஞ்சம் வந்து ஆழ்வாரை பார்த்து சொல்லுகின்றது. இல்ல இல்ல உன்னோட விருப்பமும் அதுதான், விரோதமாவே இல்லை, என்னோட எண்ணமும் அதுதான் அப்படின்னு சொல்லி எம்பெருமானை சேவிக்க அந்த நெஞ்சுடன் வந்து அவர் பேசுகின்றார் அப்படிங்கிறது இந்த பிரபந்தத்துல காட்டப்பட்டு இருக்கின்றது. நம்மாழ்வார் அப்படிதான் இந்த பிரபந்தத்தை அமைத்திருக்கின்றார்.
ராமானுஜரும் தன்னுடைய தனியன்ல அப்படிதான் பேசுறார். என்ன பேசுறார்? மாறன் அடிப்பணி கொண்ட அந்த ராமானுஜன் திருவுள்ளம், தன்னுடைய திருவுள்ளத்தை நோக்கி தன்னோட நெஞ்சத்தை பார்த்து சொல்றாராம் ராமானுஜர், நீ என்ன பண்ணு நெஞ்சே, ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தத்தையே சொல்லின்று, வேற எதையும் சொல்ல வேண்டாம், பிரபந்தத்தை சொல்லிண்டே இரு, ஆழ்வாருடைய திருநாமங்களை சொல்லுவதுமாயிரு, இதுதான் உனக்கு நல்லது, இது இதை இதைத்தான் வாயார வாழ்த்தி அப்படின்னு அந்த பதத்திலே சொல்லி எம் ஆழ்வாருடைய திருநாமத்தையும் ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தத்தையும் சொல்லிக்கொண்டே இரு தன்னுடைய நெஞ்சை பார்த்து ராமானுஜரே கூறுமாறு அந்த தனியனை ராமானுஜர் அமைத்துக் கொடுத்திருக்கின்றார் அப்படிங்கிறது இதனுடைய மேலும் ஒரு சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட மிகவும் உயர்த்தியான பெரிய திருவந்தாதி. அந்த திருவந்தாதி எதுன்னு கேட்டா அதர்வண வேதத்தினுடைய அப்படியே சாரத்தை நம்மாழ்வார் நமக்கு அருள் இருக்கின்றார் அப்படிங்கிறது நம்ம நாம் அறியப்பெறுகின்றது பெரியவர்கள் காட்டிய வழி. இதுவரை இதை அனுபவிச்சோம். நாளைக்கு திருவாய்மொழியை பத்தி அனுபவிக்கலாம். இதுல ஏதாவது குற்றங்குறைகள் இருந்தால் மன்னித்தருள வேண்டுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.